அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2 days serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை கௌதம் பிடிக்குமா, இல்லை கார்த்திகை பிடிக்குமா, இல்லை அஞ்சலி பிடிக்குமா, இல்லை ஜானுவை பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமா, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா நம்மளோட வில்லன் வில்லி கேரக்டர் இருக்கிற அஞ்சலி மற்றும் பைரவி மற்றும் எஸ்எஸ்கே இவங்க 3 பேரில் யாரை பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட இலக்கியாவை வசமாக இப்போ வந்து கையும் காலுமாக சிக்க வச்சுட்டாங்க நம்மளோட கௌதமும் இலக்கியாவும் இந்த எஸ்எஸ்கே பண்ண வேலை. கௌதமோட காரை இந்த ஜானு அம்மா இருக்க மாட்டாத விற்க சொன்னாங்க. அதை வந்து நம்மளோட எஸ்எஸ்கே வாங்கி வேற ஒருத்தவங்க மூலிமா கடைசியில் அஞ்சலியை கொல்ல பார்த்தாங்க இந்த காரை வச்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேஸ் போட்டு நம்மளோட இலக்கியாவோட கேக் வெட்டுற ஃபங்க்ஷனை கூட தடுத்து நிறுத்திட்டாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்மளோட பைரவிக்கு ஒரே சந்தோஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு கௌதம் அரெஸ்ட் பண்ணும்போது தான் தெரிஞ்சுச்சு இந்த எஸ்எஸ்கே எல்லாரையும் பழி வாங்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிட்டு பைரவிக்கு. ஆனால் பைரவிக்கு இனிமேலும் புத்தி வராது, ஏன்னா என்னோடய பிள்ளையை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட போய் நல்ல விதமாக வந்து கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளோட கார்த்திக் என்ன கேட்டாங்க, எங்கேயும் அஞ்சலி வந்து உங்களெல்லாம் காப்பாற்றிட்டா எந்த கேஸும் கொடுக்கலன்னு சொன்னீங்க, பார்த்தீங்களா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறேன். ஆனால் நம்மளோட கௌதமுக்கு அஞ்சலி மேலே என்ன இருந்த நம்பிக்கை குறையவே இல்லை கொஞ்சம் கூட. அஞ்சலிக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க போல். கடைசியில் ஒரு வழியாக ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டும் போயிட்டாங்க. அங்கே போயிட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலிங்க. அடுத்த வித என்னென்ன நடக்க போகுதுன்றதையும் தெரியல. இந்த போலீஸ்காரம்மா ஜானுவை அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கௌதம் இலக்கியாவை மிரட்டி வெளியே வர வச்சு நம்மளோட இலக்கியாவை ஒரு வழியாக அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க கௌதமி கூட சேர்த்து. அடுத்து என்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்ட்டு எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட அஞ்சலி இந்த வேலையை செய்யலைன்ட்டு யாருக்கெல்லாம் தெரியும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.